ஆல் இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு அற்புதமான மூலிகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதான் ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் நான் இன்றைக்கி. இதை தான் ஃப்ரம் கார்டன் டு கிச்சன் போக போகிறது. இந்த மூலிகை வந்து ரொம்ப அற்புதமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைஞ்ச மூலிகை. இது என்ன மூலிகை பேர் அப்படின்னா நாயுருவி, இல்லை ஆடை ஒட்டின்னு கூட சொல்லுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குது. இந்த நாயுருவி பார்த்திங்கன்னா இன்னொரு பேர் இந்த நாயுருவிக்கு வந்து அச்செராந்தஸ் ஆஸ்பரா அப்படின்னு சொல்லுவோம். அக்கெராந்தஸ் ஆஸ்பராங்கிறதா இது இன்னொரு பெயர். இதில் பீட்டா கெரோட்டின், விட்டமின் சி, கால்சியம்லாம் நிறைஞ்சிருக்கு. இது என்னுடைய டீட்டெயில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பற்றி நான் டீட்டெயில் வீடியோவில், லாங் வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி இந்த மூலிகையை அழகாக வளர்த்து நீங்களும் பயன்பெறணும். ஈஸியாக வளர்க்கக்கூடிய மூலிகை. Happy cooking, healthy eating. Thank you.